3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஆதார் எண்ணோடு வாக்காளர் பட்டியலை இணைக்கக்கூடிய ஒரு அதிரடியான முடிவை இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வாக்காளர் பட்டியலில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை அவர் முன்வைத்திருந்தார். இந்த நேரத்தில் நம்முடைய தேர்தல் ஆணையம் ஆதார் எண்ணோடு வாக்காளர் பட்டியலையும் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்கிறது. அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி நடைபெற்ற தேர்தல்களில் வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறதை ஒப்புக்கொள்கிறோம் என்பதுதான். கடந்த மார்ச் 4ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இந்த அறிக்கை சென்றிருக்கிறது. இந்த வேலையை உடனடியாக நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 2022 இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருந்தபோது அது தேவையில்லை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் எந்த மோசடியும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பிறகு நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, தேவையானவங்க சேர்த்துக்கலாம், எல்லாரையும் ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது, வேண்டியவங்க செஞ்சுக்கட்டும், இல்லாதவங்க பண்ண வேண்டிய தேவையில்லை, இல்லைன்னாலும் அவங்களுக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, எல்லா பெயர்களும், எல்லா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்களும் அந்தந்த பெயர்களில் இருக்கக்கூடிய ஆதார் எண்களோடு, அவரவர்களுக்குரிய ஆதார் எண்களோடு இணைக்கப்பட வேண்டும் என்கிற முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் முடிந்ததற்கு பிறகு சில மாதத்திற்கு பிறகு ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் இல்லையா? 70 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் அங்கே வந்து புதுசாக முளைச்சிருக்கு. 5 மாதத்துக்குள்ள இவ்வளவு பேர் வாக்காளர் பட்டியலை எப்படி தேர்தல் ஆணையத்தால் சேர்க்க முடிஞ்சிருக்கு, இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க, அதே மாதிரி ஒரே வீட்டில் 7000 வாக்குகள் எப்படி சாத்தியம், இப்படிங்கிறத ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருந்தார். இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இல்லையா? எப்படி இது இந்த வழக்கு கோர்ட்டில் இருக்குது, அங்கே போகும்போது முன்னாடி இருந்த தேர்தல் ஆணையம் அவர் இப்போ வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக இமயமலையிலே எங்கேயோ போயிருக்கிறேன்னு தான் சொல்கிறாரு. அவர் நமக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து பதில் சொல்லி ஆகணும் நீதிமன்றத்தில். எப்பா இப்படியெல்லாம் பெரிய மோசடி நடந்திருக்கதே என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டால், சார் இனிமேலாம் நடக்காமல் பார்த்துக்கிறோம், புதுசாக தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறவர் சொல்லிட்டார் இல்லையா, ஆதார் கூட சேர்க்க போகிறோம் அப்படின்னு இனி எந்த முறைகேடும் செய்ய முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், திரிணாமுல் காங்கிரஸும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேற்கு வங்கத்தில் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பாஜக வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது என்றால் அவங்க ஒத்துக்கிறாங்க, இதற்கு முன்னாடி நடைபெற்ற தேர்தல்களில் எல்லாமே வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடிகள் நடந்திருக்குது அப்படின்னு. அப்போ இது உச்சநீதிமன்றம் வழியாக வெளியே வர்றதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டா பொதுமக்களை கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், ஓ பரவாயில்லையே இன்னைக்கு அதெல்லாம் பண்ணுறாங்க, அப்போ இனி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி ஒவ்வொரு முறையும் இப்போ 2014 தேர்தலில் ஒரு விதமான விஷயம், 2019 ஏறத்தாழ 300க்கும் அதிகமான இடங்களில் விவிபேட்டுக்கும் வாக்கு இயந்திரங்களிலும் பதிவான வாக்குகள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய முரண்பாடு. 2023 பாராளுமன்ற தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் மோசடி. மகாராஷ்டிரா சட்டம், மகாராஷ்டிராவிலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறுது. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி, மன்னிக்கவும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது. சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுகிறது. இது எப்படின்னு பார்க்கும்போது அடுத்த 5 மாதத்தில் பார்லிமெண்ட் தேர்தல் நடந்த அடுத்த 5 மாதத்துக்குள்ள 70 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்படுறாங்க. ஒரே ஐடியில் 2 பேர், ஒரே ஐடி நம்பரில் 2 பேருக்கு வாக்களிப்பதற்கான உரிமை. அப்போ இது எப்படி 2 பேர் எப்படி ஒரே ஐடியில் இருக்க முடியும் இல்லையா? அப்போது இது ஒரு மிகப்பெரிய முறைகேடு, மோசடி அப்படிங்கிறது நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் வழியாக அம்பலமாகும். அதனால தான் தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியை கூப்பிட்டு வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது கூட ராகுல் காந்தி இல்லை, கோர்ட்டில் இந்த வழக்கு இருக்குது, அங்கே என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கு பின்னாடி அப்போ திடுப்புன்னு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே இன்னைக்கு அம்பலமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனடியாக என்ன அப்படின்னா ஆதாரோடு இணைக்க போகிறோம். அப்போ இனி நடக்கக்கூடிய தேர்தலை வந்து சரியாக நடத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக முயற்சி செய்கிறார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. எப்படியும் இந்த மாற்றம் என்பது வரவேற்புக்குரியதுதான். ஆனால் இந்த மாற்றத்தை தேர்தல் ஆணையம் முன்னெடுக்கும் போது சங்கிகள் வேறு ஏதாவது செய்வதற்கு தயாராகி கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற சந்தேகம்தான் இந்திய மக்களுக்கு வலுத்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.